சார், இந்தியாவிலேயே லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் வருமானம் உள்ள பல தொழில்களில் முக்கியமாக ஹேர் டையும் ஒன்றா இருக்குது. நேச்சுரல், அதாவது நரைமுடிக்கு இயற்கையிலேயே கருப்பாக்கக்கூடிய டை சித்த மருத்துவத்தில் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
இயற்கை முறையில் நூற்றுக்கு நூறு முடியை கருப்பாக்குகின்ற மூலிகைகள் இருக்கின்றன. அதை முறையாக பண்ணால் இயற்கையாகவே முடி கருப்பாக வளரும். அப்போ ஏன் டாக்டர் நீங்கள் உங்கள் முடி நிறையா இருக்குது, நீங்கள் ஏன் அதை பண்ணலைன்னு நீங்கள் மனசில் கேள்வி வரும். நான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அதாவது ஆஃப்டர் முடி, இந்த முடிக்கு போய் கருப்பேற்றிட்டு இருக்கணுமா, அது டை அடிச்சுக்கணுமா, தேவையில்லை. ஆனால் நான் என்னுடைய முடியை வந்து அது கேர் பண்ணிக்கல. பட் என்னுடைய மனப்பாங்கு அப்படி இல்லை. கோடிக்கணக்கான பணம் செலவு தயாராக இருக்கிறார் முடிக்காக, முடியை மாற்றுவதற்காக, முடி கலரை மாற்றுவதற்காக தயாராக. இல்லை, ரெண்டு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். முடியை கருப்பாக்குவது வேறு, முடி கருமையாக வளருவது வேறு. முடியை கருப்பாக்குவது வேறு, முடியை கருப்பாக வளர செய்வது வேறு. அப்போ முடின்றது வந்து ஒரு ஒரு நாட்டிலையும் ஒரு ஒரு மக்கள் இனம் கலாச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் முடி வந்து நிறத்தும் நிறமும் அதன் வளர்ச்சி முறையும் மாறும். இப்போது சாதாரணமாக ஃபாரின்லலாம் வந்து செம்பட்டை கலரில் முடி வளரும். அதை வந்து அவங்க பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, கேஷுவலாக. அது சில ஏரியாவில் முடியே வந்து வெள்ளை முடியாகவே வரும், அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இந்தியாவில் தான் முடி கருப்பாக வளரும். அப்போது முடி கருப்பாக வளரும் போது அது ஏன் வெள்ளையாகுதுன்னு போது அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்காக நிறைய பணம் செலவு பண்ண தயாராகவும் இருக்காங்க. சேலம் மாவட்டத்தில் இளம்பிள்ளைன்னு ஒரு ஊர் இருக்குது. இது ஒரு வரலாற்று நிகழ்வு, இது முன்னாடி நடந்தது. இளம்பிள்ளைன்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கு அந்த பேர் ஏன் வந்தது அப்படின்னா அந்த ஊரில் இருக்கிறவங்க நிறைய பேர் தெரியாது. இளம்பிள்ளை ஒரு முதியவர், அப்போல்லாம் காடு தானே. அது வந்து சித்தர் கோயில்னு ஒன்று இருக்குது. சேலத்துலேருந்து கொஞ்சம் நியர்பை பிளேஸில் சித்தர் கோயில்னு ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் இளம்பிள்ளைன்னு ஒரு ஊர் இருக்குது. அப்போல்லாம் ஃபாரஸ்ட் ஏரியா. அப்போ சீடர்கள் குருமார்கள்லாம் போகிறாங்க போகிறாங்க போயிட்டு இருக்கும்போது அங்கேயே குரு வந்து ஆற்றுல குளிச்சுட்டு வரதுக்காக போகிறாரு. நான் போய் குளிச்சுட்டு வரேன்ப்பா, நீங்கள் அதுக்குள்ளே சமைச்சு வைங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. சரி, இவங்களும் அதை போட்டு சமைச்சு ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணிருக்கும்போதே குரு சொன்ன டைம் வந்து வந்துருச்சு, ஒன்றுமே ரெடி ஆகலையே, சீக்கிரம் போட்டு கலக்கி ரெடியாக வைக்கணுமேன்ட்டு அந்த சீடர்கள் ஒருத்தர் என்ன பண்ணுறான், அங்கே இருக்கிற ஒரு குச்சியை பறித்து கலக்கிறான்.
குச்சி வச்சு நல்லா கலக்கிறான். கலக்கிற உடனே என்ன ஆகுது, கலர் வந்து கொஞ்சம் மாறுது. இவங்க இவங்க சாதாரணமாக அரிசி வச்சாங்கன்னா அது வெள்ளை கலர் வருங்க, கலர் வந்து கொஞ்சம் மாறும். சாதாரண ஒரு குச்சி, ஏதோ ஒரு குச்சி போட்டு பொடிச்சான் போட்டு கலக்கணும். கலக்கின உடனே கலர் கொஞ்சம் மாறுது. என்னடா வேறு வழியிலே, சரி வர குரு வந்தால் என்ன ஒன்றும் பண்ண முடியாது. சரி குரு வந்ததும் அது பரிமாறாங்க. குரு கேட்குறது, ஏன்ப்பா இது கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்கய்யா, இங்கே இருக்கிற குச்சி எடுத்து பறிச்சு இது மாதிரி. அப்படியா, சரி ஓகே, சரி சாப்பிடு, சரி சாப்பிடு. சாப்பிட்டு முடிச்சு ஜஸ்ட் அடுத்த ஒரு ஒன் டூ ஹவர்ஸில் அவர் அடையாளமே தெரியாத மாறிடுறார். ஜஸ்ட் ஒன் டூ ஹவர்ஸில் அடையாளமே தெரியாமல் மாறிடுறார். முடியும் கருப்பாயிடுது, நரமுடி கிடையாது, பாடியும் வந்து இளமையாக மாறிடுறார். அப்போது இளம் பிள்ளையாக மாறி விடுகிறார் அவர். அதாவது பார்த்தோம்னா அந்த வயசு தெரியாது, அவர் கலரு மாறிடுது, தலைமுடியில ஒரே ஒரு முடி கூட நரமுடி நரமுடியும் மாறிடுது. ஆச்சரியம் எல்லாருக்குமே, என்னடா இது, என்ன பண்ணுவோம், எதை குச்சி? அப்புறம் கேட்குறாரு, இது என்ன குச்சியை போட்டேன் அவனுக்கு தெரியல, ஏதோ ஒரு குச்சியை பறிச்சான், எடுத்தான், போட்டான், கலக்கினான். அப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அந்த குச்சியில் இருக்கிற சில நுண்மையான கெமிக்கல்ஸ்ன்னு வச்சுக்கலாம், இயற்கையான பொருள்கள். அது அந்த கொதிக்கும் பொழுது கொதிக்கும் போது அதில் போட்டு கலக்கும் போது இதனுடைய விஷயம் அந்த சாறு எசன்ஸ் அந்த உள்ள போய் கலந்து அதை சாப்பிட்ட பிறகு இளம்பிள்ளையாக மாறி வருது. அதனால தான் காரண பெயராக அந்த ஊருக்கு வந்து சேலம் மாவட்டத்தில் சித்தர்மலைன்ற ஒரு இடம், அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இளம்பிள்ளைன்னு ஒரு ஊர். அது இன்னைக்கு பெரிய ஊர். பட் அது இளம்பிள்ளைன்னு ஏன் பேர் இருந்ததுன்னா அந்த இளம்பிள்ளையாக மாறிவிட்டார். அந்த மாதிரி மூலிகைகள் இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. முடியை கருப்பாக மாற்றுகின்ற மூலிகைகள். முடியை கருப்பாக மாற்றுகின்ற மூலிகைன்னா முடி முளைக்கும் போதே கருப்பாக வரும். முடி முளைக்கும் போதே கருப்பாக வர்றது தான் இந்த மூலிகை. நான் இப்போ சொன்ன இளம்பிள்ளை மூலிகை. அந்த இளம்பிள்ளையில சாப்பிட்ட மூலிகை வந்து முடி வந்து உள்ள இருந்து எந்த டைம் வெளில வரும்பொழுதே, ஸ்கின் வெளியே வரும்பொழுதே கருப்பாக வரும். That is the proper way of maintaining black hair. அதுதான் முறை. ஆனால் உள்ள மெக்கானிசமும் டிஸ்பிளே உள்ள வெளியே வந்து டிஸ்பிளே ஆகுது ரைட், உள்ளே இருக்கிறது சிஸ்டம் தான் கொலாப்ஸ் ஆகிருக்கு. நம்ம வெளியே ஏதோ ஒன்று தடவி கருப்பு பண்ணிக்கிறது, இது வந்து முறையே கிடையாது. இது வந்து முறையே கிடையாது. பட் இன்னைக்கு கெமிக்கல் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு ஈக்குவலண்ட்டான மூலிகைகள் இருக்குது. நீங்கள் அலோபதியில் போட்டு என்ன கலர் கொண்டு வர முடியுமோ, வேறு என்னென்ன க்ரீம்ஸ் எல்லாம் இருக்கோ அந்த மாதிரி முறைகளில் கெமிக்கலில் என்னென்னலாம் போட்டு கலரை கொண்டு வர முடியுமோ அதே முறையாக இயற்கையில் மூலிகைகள் இருக்குது. நான் அதை பற்றி ரொம்ப சர்ச் பண்ணலாம். ஆனால் இருக்குது, இல்லைன்னா இல்லை, கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த இளம்பிள்ளை கதையை நான் உங்களுக்கு சொன்னேன். இருக்குது. அந்த மூலிகைகளை ஆராய்ச்சியாளர்கள் வந்து இன்னும் முழுமையாக உள்ளே போய் பார்த்து எடுக்கலன்னு தான் நான் சொல்ல முடியும். அப்படி எடுத்தாங்கன்னா அதை எப்படி வந்து நீங்கள் சாதாரணமாக இப்போ கெமிக்கல் டை எப்படி யூஸ் பண்ணி போடுறீங்களோ அதே மாதிரி போட்டிங்கன்னா ஈக்குவலண்ட்டாக இந்த மூலிகைகள்லையும் அந்த இதை கொண்டாட முடியும். என்ன ஒரு விஷயம், இந்த கெமிக்கல் டைஸ் யூஸ் பண்ணாலும் நிறைய கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாலும் நிறைய சைட் எஃபெக்ட்ஸ், ஈவன் கேன்சர் வரைக்கும் வரும், கேன்சர் வரைக்கும் வரும், அது நிறைய வரும். அது இப்போ நிறைய பேர் டை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, நிறைய பேர் கேன்சர் சத்தியமாக வரும், எழுதி வச்சுக்கோங்க. இதில் இயற்கையான மூலிகை முறைகளில் கொண்டு வர முடியும். அது கொண்டு வருவதற்கான மூலிகைகள் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கின்றன. அதை உள்ளே போயிட்டு அது ஏன் கிடைக்கல அப்படின்னா, இதை ரொம்ப கமர்ஷியலாக நம்ம அப்ரோச் பண்ணுறதுனால அது நமக்கு கிடைக்கும். வியாபார நோக்கத்தோட வணிக நோக்கத்தோட ஒரு பொருளை வந்து நம்ம ரொம்ப டீப்பாக உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து சிலர்கள் மறைச்சிடுவாங்க. அந்த மூலிகைகள் கிடைக்காது. மூலிகைகள் தெரியும், ஆனால் கிடைக்காது. அப்படி மூலிகை தெரிஞ்சால் தப்பாக பறிச்சுட்டு வரும். நம்மளுடைய மைண்டு வந்து ஒரு அது ஒரு வெவ்வேறு விதமான பக்குவம், அது உங்களுக்கு சொன்னால் புரியாது. அந்த பக்குவத்தில் கமர்ஷியல் மைண்ட் இல்லாமல் ஒரு ஒரு அன்பான உள்ளத்தோட ஒரு அன்பான எண்ணத்தோட மக்களுக்கு மக்களுக்கு தேவையான ஒரு விஷயம், அடிப்படையான தேவைன்ற விஷயத்தோட அந்த மனதார உள்ளே போனோம்னா அந்த மூலிகைகள் சித்தர்கள் கிடைக்க செய்வார்கள். மூலிகைகள் இருக்குது, இன்றைக்கி இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ண முடியும். But without side effects. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சித்தர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த மனப்பக்குவத்தோடு நம்ம ஆராய்ச்சியில் போனோம்னா வழிகாட்டுவதற்கு சித்தர்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஆமாம். ஆனால் நான் ஏன் கேட்கல? ஆஃப்டர் முடி இந்த முடிக்காக போய் நம்ம அவங்ககிட்ட போயிட்டு அவங்களோட கோல்டன் டைம் வேஸ்ட் பண்ண அவங்ககிட்ட கேட்கணுமான்னு நான் கேட்கல. அவரை நீங்கள் முடிஞ்சால் கேட்டு பாருங்க, கிடைச்சா செய்யலாம். பட் பண்ணாதீங்க, தயவு செய்து கெமிக்கல் டைஸ் யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் உடம்புக்கு நீங்களே ஆப்பு வச்சுக்காதீங்க. DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.